வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 9/11/2025. இன்றைக்கி result 206 740. 740க்கு இன்றைக்கும் ஒரு அற்புதமான மாபெரும் வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பிசி பெஸ்ட் போர்டில் 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். அந்த 7ஆம் நம்பர் வந்து பார்த்தோன்னா நமக்கு தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொன்னேன். ஆனால் ஏ போர்டில் போர்டு மாறி ஹிட் ஆயிருச்சு. ஓகேங்களா, கொடுத்த நம்பர் வந்துருச்சு, போர்டு மாறி உட்காந்துருச்சு. பெண்டிங் டார்கெட்டில் பி போர்டில் தான் 4ஆம் நம்பர் வரும்னு சொல்லி டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நேற்று சொல்லியிருந்தேன், நான் மூணு போர்ட்லேயே வந்து 4ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அதை பார்த்து நீங்கள் யாராவது வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசி ரேசி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் 74 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பாருங்கள், 3 டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இந்த மாதத்தில் மட்டும் எத்தனை நாட்கள் வந்து நமக்கு வந்து ஒரே ஒரு நம்பரில் நமக்கு 3 டிஜிட் போயிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கும் அதில் போயிருக்கு. ஸோ 740 இன்றைக்கி result அடித்தாங்க. நம்ம 749 கொடுத்துருந்தோம். சி போர்டில் 9 நம்பர் கொடுத்துட்டேன், வந்தது சைபர். ஏபி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணியிருந்தாலும் சி போர்டில் சொதப்பிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா 743 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டோம். இதுலேயும் சி போர்டில் சைபருக்கு பதிலாக 3 கொடுத்துட்டோம். ஸோ ஏபி நம்ம பாஸ் பண்ணியாச்சு, ஆனால் சி போர்டில் கொஞ்சம் சொதப்பிட்டோம். ஸோ அதனால் இன்றைக்கி 3 டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கை கட்டி வாய் கட்டாமல் போச்சு. ஸோ தொடர்ந்து இப்படி தான் நடக்குது நமக்கு. தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா நமக்கு ரீச் பண்ணிடுறோம், ஆனால் வந்து கிளியர் பண்ண முடியல அப்படிங்கிறது தான். ஏதாவது ஒரு நம்பரில் மிஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி தான். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, 740 ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து 3 போர்ட்லேயுமே 4ஆம் நம்பர் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதில் பி போர்டில் 4ஆம் நம்பர் சூப்பராக நமக்கு பாஸ் ஆயிருக்கு. ஸோ பி போர்டில் நம்ம டார்கெட்டை பார்த்து 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். result 740. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏபிபிசி இது எடுத்திருந்தீங்க அப்படின்னா 74 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக நீங்கள் ஒரு செட் பாஸ் பண்ணிருக்கலாம். இல்லை நான் my target தான் எடுத்தேன் அப்படின்னாலும் இதுலேயும் 74 அப்படிங்கிற ஒரு ஏபி நீங்கள் பாஸ் பண்ணிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலுமே ஏபி வந்து நீங்கள் சூப்பராக பாஸ் பண்ணியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஆல் போர்டு நம்ம கொடுத்துருந்தோம். 4 அதுக்கு பவர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 2 நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ஒரு 4ஆம் நம்பர் செம்மையாக வந்து ஹிட் ஆயிருக்கு. ஸோ ஆல் போர்டில் நீங்கள் 4ஆம் நம்பரையும் 9 நம்பரையும் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. 740 ரிசல்ட்டுக்கு 4ஆம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 7ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் 7, அதுக்கு பவர் 2 கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது.
தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொன்னேன். ஆனால் நம்ம கொடுத்த நம்பர் வந்துருச்சு, ஆனால் ஒரு board மாறி உட்காந்துருச்சு. நம்ம பிசியில் கொடுத்த நம்பரு ஏ போர்டில் வந்து உட்காந்துருச்சு. இன்றைக்கி ஒருவேளை ஏ போர்டில் வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்மா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு பாருங்கள். இன்றைக்கி 2 அட்டம் நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. ஸோ இன்றைக்கி result பார்த்துருப்பீங்க 740. இங்கே பாருங்கள், நம்ம 749 கொடுத்துட்டோம். 74 வந்து நம்ம ஏபி பாஸ் பண்ணிட்டோம். ஆனால் அந்த சி போர்டில் 9 நம்பர் கொடுத்துட்டோம், அது மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இங்கேயும் பார்த்துட்டிங்க அப்படின்னா 743ன்னு சொல்லி கொடுத்துட்டோம். ஏபி நம்ம சூப்பராக 74 பாஸ் பண்ணிட்டோம். சி போர்டில் 3ஆம் நம்பர் கொடுத்துட்டோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் சைபர் தான், இன்றைக்கும் சி போர்டில் சைபர் தான். ஒருவேளை அந்த சைபர் நவுந்திருந்தால் நமக்கு ஒரு 9ஓ ஒரு 3ஓ வந்திருக்கக்கூடும். ஸோ நம்மளும் ஒரு 3 டிஜிட் அடிச்சிருக்கலாம். அந்த நம்பர் அப்படியே நெவத்தாமல் அப்படியே வச்சுட்டாங்க. நேற்று 880 ரிசல்ட்டுக்கு சி போர்டில் சைபர் தான் இருந்துச்சு. ஓகேங்களா? அது நவரவே இல்லை. இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு 3 டிஜிட் நம்ம கையை விட்டு போயிருச்சு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி தான் கிடைச்சிருக்கு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 3 டிஜிட் கிடைக்காம போயிருச்சு அப்படின்னு ஒரு சின்ன வருத்தம் தான். ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 10/11/2025 பாக்கியத்தாரா 28 ட்ரா கொண்டாட கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். இந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் 3 வந்து 86 நாள், 5 வந்து 65 நாள், 4 வந்து 19 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 5ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 5 வந்து 19 நாள் ஆகுது. மற்ற இதர நம்பர் இருக்குது. ஸோ நான் எடுத்து அப்டேட் பண்ணல. ஸோ பி போர்டில் நம்ம கணக்கில் 5 வரதுனால ஒரு 5ஆம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் 4 வந்து 33 நாள், 8 வந்து 26 நாள், 1 வந்து 19 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 8ஆம் நம்பருக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பெண்டிங் டார்கெட்டில் நம்ம இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 72 70 75 52 27 20 25 57 07 02 05 50 76 67 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசி வர வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் 70 07 75 57 20 02 25 52 அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம எடுத்திருக்கிற நம்பர் ஒரு 7ஆம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ரிட்டன். அப்படி இல்லைன்னா அப்படின்னா 2ஆம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 7 அதுக்கு பவர் 2. ஸோ அடித்த நம்பரை திரும்ப அடித்தா 7, அப்படி இல்லைன்னா 2 வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் 7 இருக்குதா இல்லை 2 இருக்குதான்னு பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. இது guessing-ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதுங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிற நம்பர் பார்த்தரலாம். இன்றைக்கி வந்து சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, 5ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடந்த 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து சைபர் மட்டும்தான் நின்றுருக்கு. ஓகேங்களா, சைபர் சைபர் இந்த 2 நாளும் அப்படி தான் நின்றுருக்கு. திரும்ப இன்னொரு நாள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை வந்துச்சுன்னா அடித்த நம்பரே அடித்தாங்கன்னா சைபர், அப்படி இல்லைன்னா பவரில் வச்சுருவாங்க. ஸோ அதனால் 5. ஸோ இப்படி தான் மேட்ச் ஆகுது நம்ம கணக்கில். ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் சைபர் 5 கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்க. தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறது செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்தவரையும் 572, 570, 675, 652, 527, 520, 625, 657, 507, 502, 205, 250, 567, 576 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறேன். உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.